பத்து பர்சன்ட் ஷேரை வாங்க ஆள் இருப்பதாக சொல்லி கார்த்திக் புன்னகைக்க, கார்த்திக் போதும், சஸ்பென்ஸ் வைக்காம யாருன்னு சொல்லு கார்த்திக் என்று அனுராதா கோபம் கலந்த குரலில் கேட்டார். கோவப்படாதீங்க பாட்டி, அந்த பையர் வேற யாரும் இல்ல, என்னோட ஃப்ரெண்டு தான் என்று கார்த்திக் சொன்னார். நீங்க விஜேந்திர சிங்ன்றவர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீ எந்த விஜேந்திர சிங்க சொல்ற கார்த்தி என்று தன் மனதில் ஒரு விஜேந்திரை நினைத்தபடியே அனுராதா கேட்டார். பாட்டி, நீங்க யார மனசுல நினைச்சிருக்கீங்களோ அவங்கள தான் நானும் சொல்றேன் என்றான் கார்த்திக். என்ன சொல்ற Karthik? Five times mixed martial arts world champion பட்டத்தை ஜெயிச்சாரே அந்த விஜேந்திர சிங்கையா நீ சொல்ற என்று பாட்டி கேட்டார். ஆமா பாட்டி, அவரையே தான் சொல்றேன். சரி கார்த்திக், நம்ம டென் பர்சன்ட் ஷேர்ஸ் அவர் வாங்குறாரான்னு கேளு என அனுராதா அவசரப்படுத்த, இப்பவே பண்றேன் என்று சந்தோஷமாக கூறிவிட்டு விஜேந்தருக்கு கால் செய்தான் கார்த்திக். ஹலோ விஜேந்தர் சிங், நான் தான் கார்த்தி பேசுறேன் என்று இவன் சொல்ல, கார்த்தி எப்படி இருக்க? It's been a long time என்றான் விஜேந்தர். ஆமா, இப்போ நீங்க ஃப்ரீயா? உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் டிஸ்கஸ் பண்ணணும். கொஞ்சம் ஒர்க் இருக்கு, பட் it's okay, நீ சொல்லு கார்த்தி, என்ன விஷயம் என்று விஜேந்தர் கேட்க, இங்க ஈசிஆர்ல இருக்க ஒரு ரிசார்ட்ல ஃபேமிலி மீட்டிங் போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு டிஸ்கஷன்ல உங்க ஹெல்ப் எனக்கு தேவைப்படுது, அதுக்கு தான் கால் பண்ணேன் என்ன சொல்ல, நான் ஈஸியா இருக்கு நியர்பைல தான் இருக்கேன், பேசாம லொகேஷன் சென்ட் பண்ணி விடு, நான் நேர்லயே வந்துடுறேன் என்றான் விஜேந்தர். அடுத்த பத்து நிமிடத்தில் விஜேந்தர் ரிசார்ட்டுக்கு வந்தான். அவனை ரிசார்ட்டின் வாசலுக்கு சென்று அழைத்து வந்தான் கார்த்திக். பார்த்தவுடனே ஃபைட்டர் என்று சொல்வதற்கான அத்தனை கூறுகளையும் அவன் கொண்டிருந்தான். அவன் நடை, கட்டுமஸ்தான உடல் எல்லாம் அதை இன்னும் நிரூபணம் செய்தன. விஜேந்தரை நேராக மீட்டிங் நடந்த ஹாலுக்கு கார்த்தி அழைத்துச் செல்ல, அவன் வந்ததும் ஒரு செகண்ட் அங்கிருந்தவர்கள் எல்லோரும் எழுந்து நின்றனர். சந்தனாவோ ஏதோ ஒரு நினைவில் அப்படியே அமர்ந்திருந்தாள். அவள் இவன் வந்ததை கூட கவனிக்கவில்லை. எல்லாரும் உட்காருங்க, எனக்காக எதுக்கு எழுந்தெல்லாம் மரியாதை கொடுக்குறீங்க என்று விஜேந்தர் அடக்கமாக சொல்ல, இல்ல விஜேந்தர்ஜி, இது நீங்க நம்ம நாட்டை உலகளவுல முன்னிலைப்படுத்தினதுக்காக நாங்க கொடுக்கிற மரியாதை என்று அனுராதா பாட்டி சொன்னார். இதை கேட்டு அவன் சிரித்துக்கொண்டே I am touched என்று கூற, அதை அடுத்து கார்த்தி அவனை அங்கு ஒரு சேரில் அமர வைத்தான். அவன் அமர்ந்த பின்பு மற்றவர்கள் அனைவரும் அமர்ந்தனர். கார்த்தி அமராமல் விஜேந்தர் அருகில் நின்று கொண்டிருந்தான். விஜேந்தர் அனைவரையும் பார்க்க அவன் கண் சந்தனா மீதும் விழுந்தது. சந்தனாவும் அப்போதுதான் அவனை பார்த்தாள். அவன் பார்ப்பதை பார்த்ததும் அவள் மரியாதை நிமித்தமாக ஒரு சின்னதாக ஸ்மைல் செய்தாள். இது உங்க ஃபேமிலி மீட்டிங், பட் நான் வந்துட்டேன், உங்க யாருக்கும் எந்த அப்ஜெக்ஷனும் இல்லையே என்று விஜேந்தர் அங்கிருந்தவர்களை பார்த்து கேட்டான். அப்படிலாம் இல்லை விஜேந்தர் ஜி என்று அனுராதா பாட்டி சொல்ல, ஜீலாம் வேணாம், வெறும் விஜேந்தர்னு கூப்பிட்டாலே போதும் என்று விஜேந்தர் பாட்டியை பார்த்து சொல்ல, அதை ஆமோதிக்கும் விதமாக தலையசைத்தார் அனுராதா. அங்கு சிறிது நேரம் மௌனம் நிலவ, ஏன் எல்லாரும் அமைதியா இருக்கீங்க என்று விஜேந்தர் கேட்டதும், அது வந்து என்று பாட்டி இழுத்தார். நான் சொல்றேன் பாட்டிமா என்று கூறிவிட்டு கார்த்தி விஜேந்தரிடம் நடந்த அனைத்தையும் சொன்னார். அன்பிலீவபிள், ஹரா கம்பெனி உண்மையாவே உங்களோட சிக்ஸ்டி பர்சன்ட் ஷேரை இப்போ ஹோல்ட் பண்றாங்களா என்று விஜேந்தர் கேட்டான். எஸ் விஜேந்தர், பட் மீதி எங்கள்கிட்ட ஃபார்ட்டி பர்சன்ட் ஷேர் இருக்கு, அதுல பத்து பர்சன்ட் ஷேரை விற்க முடிவு பண்ணியிருக்கோம் என்றான் கார்த்திக். கார்த்தி இதை சொன்னதுமே விஜேந்தருக்கு சகலமும் புரிந்துவிட்டது. அந்த ஷேரை வாங்குவதற்காகத்தான் இங்கு கார்த்தி நம்மை அழைத்திருக்கிறான் என்பதும் அவனுக்கு தெளிவானது. அந்த பத்து பர்சன்ட் ஷேரை நீங்க வாங்கினா நல்லா இருக்கும் விஜேந்தர் என்று கார்த்திக் கேட்க, இதை கேட்டதும் சிறிது நேரம் விஜேந்தர் யோசித்தான். என்ன விஜேந்தர் யோசிக்கிற என்று கார்த்திக் கேட்க, இல்ல கொஞ்சம் கால்குலேஷன்ஸ் போடுறேன் அவ்வளவுதான் என்றான் விஜேந்தர். கொஞ்ச நேரம் அங்கு அமைதி நிலவியது. கார்த்தி, இந்த பத்து பர்சன்ட் ஷேர்ஸை வாங்குறதுன்றது எனக்கு பெரிய பிரச்சனை இல்லை, வாங்கிக்கலாம் என விஜேந்தர் சொல்லியதும் உடனே அங்கிருந்தவர்கள் எல்லோரும் சந்தோஷப்பட்டனர். அனுராதாவுக்கோ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கலாம் போல் இருந்தது. கார்த்திக் அங்கிருப்பவர்கள் எல்லோரையும் தன் கண்களால் கர்வமாக பார்த்தான். இந்த குடும்பத்தை காப்பாற்றணும்னா இந்த கார்த்திக் தான் வேணும் என்று அவன் மனம் நினைப்பதை கண்கள் சொல்லாமல் சொல்லியது. பத்து பர்சன்ட் ஷேர்ஸ்க்கு ஒன் பிப்டி க்ரோர்ஸ் ஓகேவா என்று விஜேந்தர் கேட்க அங்கிருப்பவர்கள் அனைவரும் வாயடைத்து போயினர். என்னது நூத்தம்பது கோடியா என்று கார்த்தி தனக்குள்ளே அதிர்ந்தான். அனுராதா தனக்குள் ஆர்ப்பரிக்கும் சந்தோஷத்தை வெளியில் காண்பிக்காமல், ஓகே விஜேந்தர், உங்க கூட பிசினஸ் பண்றதுல ரொம்பவே சந்தோஷம் என்று அனுராதா எழுந்து நின்று விட்டார். அந்த ராகவ் அறுபது பர்சன்ட் ஷேருக்கு ஐநூறு கோடி தானே இன்வெஸ்ட் பண்ணா, இது வேற லெவலா இருக்கே என்றும் கார்த்தி தனக்குள் நினைத்தான். இந்த நேரத்தில் தான் பத்து பர்சன்ட் ஷேர் நூத்தம்பது கோடி எல்லாம் ஓகே தான், ஆனா என்று விஜேந்தர் சிங் இழுத்தான். என்ன கேட்கப் போகிறான் விஜேந்தர் என பயந்த கார்த்திக், ஆனா என்ன விஜேந்தர் என்று பயத்துடன் கேட்க, எனக்கு ஒரே ஒரு கண்டிஷன் இருக்கு என்று விஜேந்தர் சொல்ல அங்கிருப்பவர்கள் அவனை அதிர்ச்சியாக பார்த்தனர். பரபரப்பாக, என்ன கண்டிஷன் அது என்று கார்த்திக் கேட்க, இல்ல வெறும் பத்து பர்சன்ட் ஷேர்ஸை வச்சு எனக்கு பெரிய அளவுல லாபம் வரப்போறதில்ல, அதான் ஒரு சின்ன கண்டிஷன். ராகவ் கிட்ட இருக்கிற அந்த சிக்ஸ்டி பர்சன்ட்டும் எனக்கு வேணுமே, நீங்களும் நானும் அதுக்கு ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம், அது நல்லா இருக்கும்ல என்றான் விஜேந்தர். இதை கேட்டதும் அங்கிருப்பவர்கள் பதறினர். கார்த்திக்கோ முழித்தான். அனுராதாவுக்கு விஜேந்தர் சிங் மீது அளவு கடந்த நம்பிக்கை இருந்தது. ஆனால் திடீரென அவன் இப்படி கூறியது பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. இருந்தாலும், விஜேந்தர் நீ எதுவும் விளையாடுறியாப்பா என்று அனுராதா கேட்டார். அப்படிலாம் இல்ல, நான் சீரியஸா தான் கேட்கிறேன் என்று விஜேந்தர் சிங் சொன்னார். இதனால் அங்கு பெரிய குழப்பமே நிலவியது. யாரும் எந்த பதிலும் சொல்லாமல் கொஞ்ச நேரம் அமைதியாகவே இருந்தனர். என்ன யாரும் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க என்று விஜேந்தர் சிங் கேட்க, அதில்ல விஜேந்தர், உனக்கே தெரியும் ஹரா கம்பெனி கூட அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணியாச்சு, அதான் என்ன பண்றதுன்னு தெரியல என்று கார்த்திக் கூற, அக்ரிமெண்ட் தானே, அதை கேன்சல் பண்ண சொல்லிட்டா போச்சு, அது பெரிய விஷயம் ஒன்றும் இல்லையே, அந்த ஹரா கம்பெனிக்கு ஓகேனா உங்களுக்கு ஓகேவா என்று விஜேந்தர் சிங் கேட்டான். அது சரியா இருக்காதே, ஒன்ஸ் கமிட்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் அதை மாற்றக்கூடாதுல்ல என்று அனுராதா சொன்னார். ஓ, அதுவும் கரெக்டு தான், அப்போ உங்களை பார்த்ததுல எனக்கு சந்தோஷம், நான் கிளம்பட்டுமா என்று விஜேந்தர் சிங் எழுந்து கொள்ள, இருங்க நீங்க இருங்க என்று கார்த்திக் விஜேந்தரை சமாதானப்படுத்தினார். உடனே பாட்டியிடம் சென்ற கார்த்திக், பாட்டி நீங்க ஏன் யோசிக்கிறீங்க, விஜேந்தர் ஹரா கம்பெனி ராகவ் கிட்ட கேட்க போறாரு, நமக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அவர் ஓகே சொன்னா நம்மளும் ஓகே சொல்லிடுவோம் என சொல்ல, இதை கேட்ட பிறகு பாட்டியும் யோசிக்க ஆரம்பித்தார். இருக்கிற சூழலில் அவர் ஹரீஷிடமும் போக முடியாது. வேறு வழியில்லை என்பது அவருக்கு நன்றாகவே தெரிந்திருந்தது. அதனால் சரி விஜேந்தர், டன் என்றார் அனுராதா. கேட்டியா விஜேந்தர், எங்களுக்கு ஓகே தான், நோ ப்ராப்ளம் என்று கார்த்திக்கும் கூற, சூப்பர், இதுக்கப்புறம் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் என்றான் விஜேந்தர். இங்கு நடப்பதில் துளியும் விருப்பமில்லாமல் அமர்ந்திருந்தாள் சந்தனா. கார்த்தி, என்னோட மேனேஜர் வெளியே இருப்பாரு, அவரை மட்டும் கொஞ்சம் வர சொல்றியா என்று கேட்டான். கார்த்தி உடனே அவனை கூப்பிடச் சென்றான். இந்த நேரத்தில் நான் சொன்ன மாதிரி அந்த பத்து பர்சன்ட் ஷேருக்கு நூத்தம்பது கோடி கொடுத்துட்றேன், அந்த சிக்ஸ்டி பர்சன்ட்டுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் ஓகேவா என்று விஜேந்தர் கேட்க அங்கிருந்தவர்கள் அதை கேட்டு பூம் பூம் மாடு போல தலையசைத்தனர். விஜேந்தர், நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமாப்பா என்று அனுராதா கேட்க, தாராளமா கேளுங்க என்றான் விஜேந்தர். இல்ல, உங்க கம்பெனி கேட்டும் அந்த ராகவ் ஷேர்ஸை ரிட்டர்ன் தரமாட்டேன்னு சொல்லிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க என கேட்டார் அனுராதா. இதை கேட்டதும் விஜேந்தர் சிரித்தார். அவன் சிரிப்புக்கான அர்த்தம் என்ன என்பது யாருக்கும் புரியவில்லை. நான் கேட்டு அவன் தரமாட்டேன்னு சொல்லிடுவானா என்று சிரித்துக்கொண்டே விஜேந்தர் கூற, சார் கூப்பிட்டீங்களாமே என்று கூறியபடியே விஜேந்தரின் மேனேஜர் அங்கு வந்து நின்றார். எஸ் மேனேஜர், ஹரா கம்பெனியோட சிஇஓ ராகவ் நம்பர் எனக்கு வேணும் என விஜேந்தர் கேட்க, டென் மினிட்ஸ்ல ரெடி பண்ணிடுறேன் சார் என்றான் மேனேஜர். ஏன் விஜேந்தர், எங்க பாட்டிக்கிட்டே அந்த ராகவ் நம்பர் இருக்கே என்றான் கார்த்திக். இல்ல, அது அவன் நம்பரா இருக்காது, அவன் பர்சனல் செக்ரட்டரியோட தான் இருக்கும். எனக்கு அவனோட நம்பர் வேணும், நான் அவன்கிட்ட டைரக்டா பேசணும் என்று சிரித்தபடியே விஜேந்தர் கூற, என்ன நடக்கப் போகிறதோ என ஏஜே ஃபேமிலி மெம்பர்கள் பதற்றத்துடன் நின்று கொண்டிருந்தனர்.